அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதி லீலே என்னும் உலகம் யாவும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரான எம்பெருமான் மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷருய்ய தர்மமிகு சென்னை சைதாப்பேட்டை ரகுநாதபுரத்தில் அடியார்க்காக ஸ்ரீ அலர்மேல் மங்கை உறையும் மார்புடைய ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்மனாக கோவில் கொண்டார். பதினாலாம் நூற்றாண்டு துருஷ்கர்கள் தென்னிந்தியாவில் நுழைந்து பல படையெடுப்புகள் நடத்தி கொடுமைகள் புரிந்த காலத்தில் திருமலை தெய்வம் தந்த வரமாக விஜயநகர சாம்ராஜ்யம் எழுந்தது, ஜெயக்கொடியும் நாட்டியது. அவ்வண்ணமே ரகுநாதபுர க்ஷேத்திரமும் விஜயநகராதிபதிகளின் அங்கத்தினரான பலீஜா தேசாதிபதிகளால் அமைந்தது. எங்கனேயோ அன்னமீர்கால் என்னை முனிவத நீர் நங்கட்கோலத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்ற என் நெஞ்சமே. சஹசிரசீர்ஷம் தேவம் விஸ்வாக்ஷம் விஸ்வசம்புவம் விஸ்வன் நாராயணம் தேவம் அக்ஷரம் பரமம் பதம் விஸ்வத பரமான் நித்யம் விஸ்வன் நாராயணம் ஹரிம் விஸ்வமேவே தத்புருஷ தத் விஸ்வமுபஜீவதி.
भज गोविन्दं भज गोविन्दं गोविन्दं भज मूढमते। भज गोविन्दं भज गोविन्दं गोविन्दं भज मूढमते।
அகன்று விரிந்து கிடந்த விஜயநகர பேரரசின் ஆட்சியின் கீழ் அன்றைய சைதாப்பேட்டையை உள்ளடக்கிய செங்கல்பட்டு மற்றும் பல பகுதிகள் இருந்தன. தலைக்கோட்டை போரில் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயநகர மன்னர்கள் தோற்கடிக்கப்பட்டு இப்பகுதிகள் முகலாயர்களின் உரிமையானது. முகலாய மன்னர்களில் ஒருவரான ஆற்காட்டு நவாப் அவரது அரசவையில் சிறந்து விளங்கிய சையத் ஷா என்கின்ற சையத் கான் என்பவருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு இந்த பகுதியை கொடையாக அளித்ததாகவும் அன்று முதல் இப்பகுதி சையத் கான் பேட்டை என அழைக்கப்பட்டிருக்கிறது. நாளடைவில் சையத் கான் பேட்டை மருவி சைதாப்பேட்டை என்று அழைக்கப்படலாயிற்று. அன்றைய சைதாப்பேட்டை இன்றைய நந்தனம் மற்றும் கோட்டூர்புரம் பகுதிகளையும் தன்னுள் கொண்டிருந்தது.
சையத் கான் இப்பகுதியை நான்காக பிரித்து ஒரு பகுதியை நெசவாளர்களுக்காகவும், ஒரு பகுதியை வணிகர்களுக்காகவும், ஒரு பகுதியை கைவினைக் கலைஞர்களுக்காகவும், கடைசி பகுதியை தனக்காகவும் கொண்டதாக தெரிகிறது. நவாபின் வீழ்ச்சிக்குப் பிறகு இப்பகுதி ஆங்கிலேயர்களின் கைக்கு மாறியது. ஆங்கிலேயர்கள் சைதாப்பேட்டையை அன்றைய செங்கழுநீர்பட்டு, அதாவது இன்றைய செங்கல்பட்டு மாவட்டத்தின் தலைநகராக கொண்டிருந்தனர். அன்றைய செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஆறு தாலுகாக்களுள் சைதாப்பேட்டை ஒரு தாலுகாவாக திகழ்ந்திருக்கிறது. அன்றைய சைதாப்பேட்டை காரணி கிராமம் அல்லது காரணி தோட்டம் என்றும் ரகுநாதபுரம் என்றும் இரு பகுதிகளாக இருந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறை சார்ந்த கல்வெட்டு இன்றைய ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் திருக்கோயிலில் தெற்கு சுவற்றில் காணப்படுகிறது. இக்கல்வெட்டு ரகுநாதபுரம் என்கிற சைதாப்பேட்டையை குறிக்கிறது. இங்கு ராமர் கோயில் உள்ளதால் இப்பகுதி ரகுநாதபுரம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இக்கல்வெட்டு ஜெயராம செட்டியார் மடப்பள்ளி கட்ட ஆரம்பித்ததாகவும் அவரின் மூத்த மகன் வீராசாமி செட்டியார் அதை பூர்த்தி செய்ததாகவும் கூறுகிறது. இதிலிருந்து இப்பகுதி ரகுநாதபுரம் என அழைக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. சைதாப்பேட்டையில் உள்ள கோயில்களில் மிக பழமையான கோயில் என்ற பெருமை ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் திருக்கோயிலைச் சாரும். சற்றேறக்குறைய ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக விஜயநகர மன்னர்களிடம் பணியாற்றிய தேசாய் பிரிவைச் சார்ந்த பலிஜ செட்டி இனத்தவர்களால் இக்கோயில் கட்டப்பட்டது. எனவே இக்கோயிலில் இன்றும் தேசாய் பிரிவினருக்கு முதல் மரியாதை செய்யப்படுகிறது. இந்த திருக்கோயிலை பலிஜகுல மக்களால் கட்டப்பட்டு நிர்வகித்து பரிபாலனம் செய்து வருகின்றனர்.
முற்காலத்தில் இந்த கோவிலில் இன்றும் உள்ள ராமர் சந்நிதி தெற்கு பார்த்த நிலையில் ஒரே ஒரு சந்நிதி மட்டும் இருந்ததால் இந்த கோயில் ராமர் அல்லது கோதண்டராமர் கோயில் என அழைக்கப்பட்டுள்ளது. இச்சந்நிதிக்கு எதிரில் உள்ள ஒரு சாளரத்தின் வழியாக பார்த்தால் அடையாற்றின் கரையில் உள்ள ஹனுமந்தராயர் என்னும் ஆஞ்சநேயர் ராமரை கைகூப்பி தொழும் நிலையில் இருக்கிறார். இடைப்பட்ட பகுதியில் கனகாம்பரத் தோட்டம் மற்றும் முருங்கை மரங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. காலப்போக்கில் மக்கட்தொகை பெருக்கத்தால் இது சாத்தியமற்றதாய் போய்விட ராமர் சந்நிதிக்கு எதிரில் மற்றொரு அனுமன் சந்நிதியை நிறுவினர் நம் முன்னோர். இதுபோக கங்கை கொண்டான் மண்டபத்தில் வீர ஆஞ்சநேயரும் திருக்கோயில் எதிரில் சிறிது தொலைவில் உள்ள ஜெயராம் செட்டி தெருவில் பக்த ஆஞ்சநேயர் சந்நிதி என்னும் திருவடி கோயிலும் உள்ளது. தற்போது இத்திருக்கோயிலுக்கு நான்கு அனுமன் சந்நிதிகள் உள்ளன. கோதண்டராமர் சந்நிதியை விரிவுபடுத்தும் போது தாயார் எழுந்தருளியுள்ளார். இவ்விரிவாக்கத்தின் போது திருவல்லிக்கேணியிலிருந்து அருள்மிகு நரசிம்மரை எழுந்தருளச் செய்து குடமுழுக்கு நடத்தப்பட்டு இக்கோயில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் திருக்கோயில் என்று அழைக்கப்படலாயிற்று. இக்கோயில் கொடிமரம் மழையால் பாதிக்கப்பட்டு பழுதாகி போய்விட நம் பலிஜ மக்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கர்நாடக மாநிலம் எல்லாப்பூர் வனப்பகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட பெரிய தேக்கு மரம் இக்கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டது. திருப்பதி தேவஸ்தான ஸ்தபதி திரு கோவிந்தராஜலு அவர்கள் தலைமையில் கொடிமரம் அமைக்கப்பட்டு செப்புத் தகடுகள் மூடப்பட்டு இன்னும் கம்பீரமாக காட்சி தருகிறது. இஸ்லாமிய சமயத்தைச் சார்ந்த கர்நாடக மாநில வனத்துறை அலுவலர் திரு உன்னி அகமது அவர்கள் இத்தேக்கு மரத்தை இக்கோயிலுக்கு அளிக்கச் செய்த பெருமுயற்சி நினைவு கூறத்தக்கது. புதிய கொடிமரம் நிர்மாணிக்கப்பட்டு முதல் குடமுழுக்கு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ராஜகோபுர பணிக்காக விரிவுபடுத்தப்பட்ட போது அங்கிருந்த வாகன மண்டபம் மாற்றப்பட்டு ஜெயராம செட்டியார் அவர்களின் மூத்த புதல்வியின் பெயரில் இயங்கி வரும் அமிர்தவல்லி தாயார் அறக்கட்டளையின் பவழ விழா ஆண்டை முன்னிட்டு புதிய வாகன மண்டபம் இன்றுள்ள இடத்தில் கட்டப்பட்டது.
இந்த புதிய வாகன மண்டபம் கட்டப்படும்போது ராமர் சந்நிதியையும் சிரஞ்சீவி அனுமர் சந்நிதியையும் இணைத்திருந்த சாளரத்தை மூடாமல் ஐந்து அங்குல விட்டமுள்ள ஒரு குழாய் அங்கு பொருத்தப்பட்டது. இத்திருக்கோயிலில் புதிதாக சிறிய வாகனங்கள் செய்யப்பட்டுள்ளன. இவைகளை பராமரிக்க புதிதாக கோயில் அருகினிலேயே சிறிய வாகன மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ராஜகோபுரமின்றி இருந்த இத்திருக்கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ராஜகோபுர திருப்பணிக்குழு அமைக்கப்பட்டு சுமார் ஒன்பது ஆண்டுகள் கடின உழைப்பிற்கு பின் ஐந்து நிலைகள் மற்றும் ஏழு கலசங்கள் கொண்ட ஐம்பதுக்கு நாற்பது அடி நீள அகலமும் எண்பத்தி ஆறு அடி உயரமும் கொண்ட ராஜகோபுரம் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முடிவடைந்து குடமுழுக்கு செய்யப்பட்டது. சரியாக
பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு
மீண்டும் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வியாழக்கிழமை அன்று குடமுழுக்கு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து
பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு.
இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை அன்று மகா சம்பிரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மூன்று ஆறு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று இக்கோயிலுக்கென திருத்தேர் அமைக்க எண்ணி பணிகள் துவக்கப்பட்டன. முப்பத்தி மூணு அடி உயரமும் பதிமூன்றரை அடி அகலமும் உடைய திருத்தேர் ஒன்பது மாதங்களுக்குள் தயார் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் போது தனது முதல் பவனியான திருவீதி உலா வந்தது. இந்த தேர் பழுதடைந்த காரணத்தினால் புதியதாக திருத்தேர் செய்ய முடிவெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆவணி மாதம் தொடங்கி சுமார் முப்பத்தி ஆறு அடி உயரமும் பதினைந்து அடி அகலமும் கொண்ட திருத்தேர் எட்டு மாதங்களில் செய்து முடிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சித்திரை மாதம் பிரம்மோற்சவத்தில் முதல் பவனியான திருவீதி உலா நடைபெற்றது. இந்த திருத்தேரை பராமரிக்க புதியதாக திருத்தேர் நிலை கட்டப்பட்டு நாற்பது அடி உயரத்தில் மேற்கூரை அமைக்கப்பட்டு இத்திருத்தேர் நிலை நிறுவப்பட்டது. இத்திருக்கோயிலில் சூரிய பிரபை, சந்திர பிரபை, அம்சவாகனம், கற்பக விருட்சம், கருட வாகனம், அனுமந்த வாகனம், யாளி வாகனம், யானை வாகனம், சிம்ம வாகனம், குதிரை வாகனம், புண்ணியகோடி, மங்களகிரி, சேஷ வாகனம், பல்லக்கு, ஆனந்த விமானம் ஆகியவை உள்ளன. இவைகள் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை ஆயினும் இன்றும் புதுப்பொலிவுடன் விளங்குகின்றன. உயர்ந்த ரக தேக்கு மரத்தினால் பகுதி பகுதியாக செய்யப்பட்டு வஜ்ரத்தினால் இணைக்கப்பட்டு ஊற வைத்து அரைத்த புளியங்கொட்டையை கூழாக்கி அதன் மேல் பூசி அன்றைய காடா என்று அழைக்கப்படும் துணியினால் மூடி வர்ணமிட்டு தங்க முலாம் பூசிய காரணத்தினால் இன்றும் பொலிவுடனும் உயிரோட்டத்துடனும் காணப்படுகிறது. இந்த வாகனங்களில் உள்ள கண்கள் பெல்ஜியம் நகரத்திலிருந்து பொருத்தப்பட்டதாக செவிவழி செய்தி தெரிவிக்கிறது. சுமார் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள இத்திருக்கோயில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் சந்நிதி, ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சந்நிதி, ஸ்ரீ ஆண்டாள் சந்நிதி, ஸ்ரீ கோதண்டராமர் சந்நிதி, ஸ்ரீ கருடாழ்வார் சந்நிதி, ஸ்ரீ ஆஞ்சநேயர் சந்நிதி, ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதி மற்றும் அனைத்து ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் சந்நிதி உள்ளன. இச்சந்நிதிகளுடன் அலங்கார மண்டபம், கண்ணாடி அறை, யாகசாலை, வாகன மண்டபம், மடப்பள்ளி, நந்தவனம், ஊஞ்சல் மண்டபம் ஆகியவை கொண்டு விளங்குகிறது. சேனை முதல் ஆழ்வார், நம்மாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், மதுரக்கவி ஆழ்வார், திருக்கச்சி நம்பி, ராமானுஜர், பிள்ளை லோகாச்சாரியர், மணவாள மாமுனிகள் ஆகிய உற்சவர் மற்றும் மூலவர் திருவுருவங்கள் உள்ளன. ஸ்தல விருட்சம். செண்பக மரம் இக்கோயிலின் ஸ்தல விருட்சமாக விளங்குகிறது. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனும் பரம காருண்யனான ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமி சந்நிதிக்கு சொந்தமான புஷ்கரணி கோயிலுக்கு வெளியே அமைந்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இப்பகுதியில் ஏற்பட்ட பிரளய வெள்ளத்தால் இந்த புஷ்கரணி பெரும் சேதம் அடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்ததால் நம் பலிஜ குலநிதியான ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமியின் திருவுள்ளம் உகக்கும்படி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு திங்கட்கிழமை அன்று திருப்பணிகள் துவக்கப்பட்டு தண்ணீர் தாங்கும் மேடை, படிக்கற்கள், மதில் சுவர்கள் அனைத்தும் கருங்கற்பாறைகளால் அமைத்து மதில்கள் மீது கம்பி வேலிகள் வேய்ந்து புஷ்கரணியை சுற்றிலும் சிற்ப சுதை வேலைப்பாடுகள் செய்து புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. பகவத் ஸ்ரீ ராமானுஜரின் ஆயிரமாவது திருநக்ஷத்திரத்தின் நிறைவை கொண்டாடும் விதமாக இப்புஷ்கரணிக்கு ஸ்ரீ ராமானுஜர் புஷ்கரணி என பெயரிட்டு சிறப்பான முறையில் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா சம்பிரோக்ஷணம் மற்றும் அன்று மாலை தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இந்த சம்பிரோக்ஷண நிகழ்வை ஸ்ரீபெரும்புதூர் ஜீயரான எம்பார் ஜீயர் சுவாமி மற்றும் ஆச்சாரியன் கற்பூரம் ஸ்ரீனிவாசாச்சாரியார் சுவாமி மற்றும் திருவல்லிக்கேணி எம் ஏ வெங்கடகிருஷ்ண சுவாமி ஆகியோர் முன்னின்று விழாவை வெகு விமர்சையாக நடத்தி கொடுத்தனர். இந்த தேவஸ்தானத்தில் ஆண்டு முழுவதும் இடைவிடாது உற்சவங்கள் நடந்தேறி வருவது அனைவரும் அறிந்ததே. அதன்படி பக்ஷ உற்சவம், மாச உற்சவம், பருவ உற்சவம், சம்வத்சர உற்சவம் என அனைத்து ருது காலங்களிலும் உற்சவங்கள் மிக சிறப்பாக காலம் காலமாக நடந்து வருகிறது.
தர்மமிகு சென்னை ரகுநாதபுரம் எழுந்தருளி அருளாட்சி நடத்தும் ராஜாஜிராஜன் வெங்கடசிம்மம் திருக்கோயில். இங்கு அனைத்து உற்சவங்கள் மற்றும் சாற்று முறைகள் முறையே நடந்து வருகின்றன. இவை அனைத்தும் நம் பலிஜ மக்களால் நடத்தப்படுபவை. இங்கு உண்டியல் மற்றும் அர்ச்சனை கட்டணம் இல்லை என்பதை அறிய முடிகிறது.
వినరో భాగ్యము విష్ణు కథ వెనుబలమిదివో విష్ణు కథ వినరో భాగ్యము విష్ణు కథ వెనుబలమిదివో విష్ణు కథ వినరో భాగ్యము విష్ణు కథ.